வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல செவ்வாய்க்கிழமை இல்லையா, இன்னைக்கு முருகனுக்கே உரிய நாளான செவ்வாய்க்கிழமையில ஒரு அற்புதமான பதிவு தாங்க நம்ம பார்க்க போறோம். மிகவும் மிரக்கல்னே சொல்லலாங்க. அந்த மாதிரியான ஒரு பதிவு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வீடியோவை வந்து யாரெல்லாம் பார்க்குறீங்களோ வந்து பெரும் பாக்கியம் செய்திருக்கிறீர்கள் என்றுனே நம்ம சொல்லலாம்ங்க. அதாவது பேசும் திறனை கொடுத்த முருகப்பெருமான் அவருடைய வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பேச்சு வராத குழந்தையை பேச வைத்த முருகப்பெருமான் அந்த சிறப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். முழு விவரமாக பார்க்க போகிறோம் நம்ம இன்னைக்கு. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம சேனலுடைய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ அற்புதமான பதிவை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதாவது அரிது அரிது மானிடராய் பிறப்பதே அணி அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு இல்லாமல் பிறப்பது என்பது அரிது என்று ஔவையார் பாடினர் போல, பிறக்கும் போதே ஊமையாக பிறக்கின்ற குழந்தைகளுக்கு வந்து எந்த ஊரில் முருகப்பெருமான் வந்து பேச்சை கொடுத்தார் அப்படின்றத பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கலாங்க. எந்த ஊர்ல அந்த குழந்தைக்கு ஊமையா பிறக்குது இல்லையா, அந்த குழந்தைக்கு வந்து பேச்சு எந்த ஊர்ல கிடைத்தது அப்படின்னு தான் பார்க்க போறோம். அதாவது தமிழகத்துல தென்னக கோடியில வந்து பல மாவட்டங்கள் இருக்குங்க. அந்த மாவட்டத்துல வந்து தாமிரபரணி நதிக்கரையில இருக்கின்ற ஒரு ஊர். அந்த ஊர் தான் வந்து வைகுண்டம் அப்படின்ற ஊரம். அந்த வைகுண்டம் என்ற ஊருக்கு பக்கத்துல வந்து திருக்கைலாயம் அப்படின்ற ஒரு கிராமம் இருந்ததுங்க. இது எக்ஸாக்டா சொல்ல போனா நெல்லை மாவட்டத்துல நதிக்கரை, நெல்லை மாவட்டத்துல இருக்கின்ற நதிக்கரையில அந்த பக்கத்துல வந்து ஸ்ரீ வைகுண்டம் அப்படின்னு இருக்கு. அந்த ஸ்ரீ வைகுண்டம் இருக்கின்ற ஊர்ல வந்து பக்கத்திலேயே வந்து ஸ்ரீ கைலாயம் அப்படின்ற ஒரு வில்லேஜ், அதாவது கிராமம் இருக்குங்க. இந்த கிராமத்துல பார்த்தோம்னா ஒரு கப்பிள் வாழ்ந்து வந்தாங்களாங்க. கப்பிள் அதாவது சண்முக சிகாமணி அப்படின்ற ஒரு கப்பிள், அவங்களுடைய மிஸ்ஸஸும் வந்து சிவகாம சுந்தரி அப்படின்ற தம்பதியருக்கு வந்து நீண்ட நாட்களாக வருடமாக குழந்தையே இல்லையாம். குழந்தை இல்லாத காரணத்தால் மிகுந்த வருத்தப்பட்டு வேதனையும் பட்டிருக்காங்க பல வருடங்களாக. முருகப்பெருமானை வேண்டி முருகப்பெருமான் அருளால ஒரு குழந்தை பாக்கியம் அவர்களுக்கு கிட்டியதாம். ஆனா குழந்தை பாக்கியம் கிட்டியவுடன் அந்த குழந்தை வந்து வாய் பேச முடியாமல் இருந்திருக்கிறதாம். அதாவது வாய் பேச முடியாமல் ஊமையாக பிறந்திருக்கிறது என்பது அவர்களுக்கு பல வருடம் கழித்து வந்து அவர்களுக்கு தெரிந்ததாம். இதனால மனம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அவர்கள் வேதனைப்பட்டு துன்பத்தில் இருந்தார்களாம். அதாவது அந்த ஆண் குழந்தை வரத்தை வந்து முருகப்பெருமான் தான் கொடுத்தார். ஆனால் பேச்சு திறன் வரவில்லையே என்று வருத்தமும் வேதனையும் அடைந்தார்களாம். அதாவது ஐந்து வயது வரை அந்த குழந்தை வந்து பேசவில்லையாம். ஆண் குழந்தை வந்து பேசவில்லை, பேசவே இல்லையே அப்படின்னு அந்த தம்பதியருக்கு மிகுந்த வருத்தத்துடன் திருச்செந்தூர் முருகனிடம் வந்து அந்த குழந்தையை தூக்கி சென்றார்களாம். அதாவது திருச்செந்தூர் முருகன் மூலமாக தான் வந்து இந்த குழந்தை பாக்கியமே அவர்களுக்கு கிட்டியது. அதனால திருச்செந்தூர் முருகனிடம் இந்த குழந்தையை எடுத்து சென்று அவருடைய பாதத்தில் அந்த குழந்தையை வைத்தார்களாம். வைத்துவிட்டு, முருகப்பெருமானே முருகா, நீதான் என்னுடைய குழந்தைக்கு பேச்சு திறனை உண்டு பண்ணணும், அவன் கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு இரண்டு த பேரும் வந்து வேண்டினார்களாம். கண்டிப்பாக குழந்தை பேச வேண்டும் முருகா அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு அவர்கள் வந்து அப்படி இல்லை என்றால் நாங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் கழித்து நாங்கள் இங்கே இருக்கும் கடல் இருக்கு இல்லையா, அந்த கடல்ல வந்து குழந்தையுடன் நாங்கள் எங்களுடைய உயிரை மாய்ப்போம் அப்படின்னு சபதம் செய்து கொண்டார்களாம். அதனால அவர்கள் வந்து இருவரும் வந்து நாற்பத்தெட்டு நாட்களும் வந்து விரதம் மேற்கொண்டார்களாம். அப்படி விரதம் இருக்கும்போது முருகப்பெருமான் என்ன செய்தாரா, அந்த குழந்தையுடைய ஆஹ் தலையில் வந்து முருகப்பெருமானுடைய திருவடியை வைத்தாராம். வைத்து பின்னர் குமர குருபரா எழுந்திரு அப்படின்னு முருகப்பெருமான் அந்த குழந்தையிடம் கூறினாராம். அதாவது நாற்பத்தெட்டு நாள் கழித்து அதிகாலையில் முருகப்பெருமான் வந்து அவருடைய திருவடியை வந்து இந்த குழந்தை தலை மீது வைத்து குமரகுருபரா எழுந்திரு அப்படின்னு முருகப்பெருமான் வந்து அந்த குழந்தையை பார்த்து வந்து கூறினாராம். மேலும் முருகப்பெருமான் என்ன செய்தாராம், குமரகுரு பவ குருவுக்கு அவருடைய நாவில் நாக்குல வந்து முருகப்பெருமானுடைய வேலால் எழுதினாராம். அதாவது ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சரவண பவன்னு வேலால் குமரகுருடைய நாவில் எழுதினாராம். அடுத்த நாள் அதிகாலையில வந்து குழந்தை எழுந்து என்ன செய்தனா, அம்மா அப்பா அப்படின்னு கூப்பிட்டதாம். கூப்பிடும்போது அவர்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்பட்டு, முருகா நீர் கண் திறந்து விட்டாய், எங்களை காப்பாற்றி விட்டார் முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் முன்னாடி சன்னதிக்கு முன்னாடி திருச்செந்தூர்ல இருவரும் குழந்தையோடு போனாராம். போகும்போது அப்போ வந்து முருகப்பெருமானின் தோளிலிருந்து ஒரு பூ கீழே விழுந்ததை வந்து குமரகுருபரர் வந்து பார்த்தாராம். அதாவது விளையும் பயிர் முளையிலே தெரியும் அப்படின்ற அர்த்தத்திற்கு இது ஒரு உதாரணம். அப்போ என்ன ஆயிற்றாம், கலிவெண்பால பாடலை வந்து குமரகுருபரர் வந்து பாடினார். பூ மேவும் செங்கலப்ப அப்படின்ற பாடல், அதாவது கந்தர் கலிவெண்பாவை வந்து குமரகுருபரர் வந்து பாடினாராம். அதுக்கப்புறம் சிறு நாட்கள் வந்து திருச்செந்தூர்லேயே அவர்கள் வந்து தங்கினாராம். முருகனுடைய அருள் பெற்ற குமரகுருபரர் என்ன செய்தாராம், தனது ஊரான திருக்கைலாசம், அந்த திருக்கைலாசத்துல சென்று திருக்கைலாயநாதரை பற்றி ஒரு பிரபந்தம் பாடினாராம். எவ்வளவு அற்புதம் பாருங்க. குமரகுருபரர் வந்து முருகப்பெருமானுடைய அருள் பெற்றார். மேலும் அவர் வந்து நிறைய இலக்கணங்கள் இலக்கியங்கள்லாம் படித்து அவர் வந்து அதில் பிரசித்தி பெற்றார். அதன் பின்னர் வந்து மதுரைக்கு சென்று மதுரை மீனாட்சியை மதுரை மீனாட்சியின் மீது பிள்ளைத்தமிழ் அப்படின்ற பாடலை பாடினார். எவ்வளவு அற்புதம் மற்றும் சக்தி வாய்ந்த முருகப்பெருமான் வந்து எவ்வளவு அற்புதம் செய்திருக்கிறார் பாருங்க. முருகப்பெருமானுடைய வரலாற்றை பற்றி நம்ம இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, நம்ம கேட்கும் போதோ பார்க்கும் போதே வந்து நமக்கு வந்து பெரும் பாக்கியமும் புண்ணியமும் நாம செய்திருக்க வேண்டுங்க. அதாவது குமரகுருபரருக்கு வந்து முருகப்பெருமான் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தினார் பார்த்தீங்களா. அதாவது தன்னுடைய வேலால் வந்து சரவண பவ அப்படின்னு எழுதியிருக்கிறாரு அவருடைய நாவில். ஐந்து வயது வரைக்கும் குழந்தைக்கு பேச்சு வரல. அந்த குழந்தையும் வந்து முருகப்பெருமானுடைய அருளால தானே பிறந்திருக்கு, அதற்கு பேச்சு வரல. அந்த பேச்சு வராத காரணத்தால் நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து அந்த தம்பதியரை வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானையே நினைத்திருக்கிறார்கள். விரதம் இருந்திருக்கும் போது நாற்பத்தெட்டு நாள் முடியும் போது அதிகாலையில வந்து இந்த அற்புதம் நிகழ்ந்திருக்கிறது பாருங்க. அதாவது குமரகுருபரா எழுந்திரு அப்படின்னு முருகப்பெருமானே அழைத்திருக்கிறார். அப்புறம் தன்னுடைய வேலால் வந்து சரவணபவ அப்படின்னு குமரகுருபரருக்கு எழுதியிருக்கிறார். அதிலிருந்து அந்த குழந்தை நன்றாக பேசி இலக்கியம் இலக்கணம் எல்லாமே கற்றுக்கொண்டு நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறதுங்க. நிறைய பேர் வந்து கந்தர் கலிவெண்பா வந்து படிச்சிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். அப்படி சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. க கந்தர் கலிவெண்பா கந்தர் கலிவெண்பா வந்து குமரகுருபரர் தான் எழுதியிருக்கிறாரு. அது வந்து குமரகுருபரருக்கு வந்து பகவான் முருகப்பெருமான் அருள் செய்திருக்கிறார். அதனால தான் வந்து குமரகுருபரர் வந்து நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார். பிள்ளை தமிழ் அப்படின்ற பாடலையும் வந்து பாடியிருக்கிறார். மதுரை மீனாட்சி அம்மனை தரிசித்திருக்கிறார்.
அதனால நம்ம வந்து முருகப்பெருமானை நம்பினால் கண்டிப்பாக அவர் கைவிட மாட்டாருங்க. முருகப்பெருமானை நம்ம வந்து செவ்வாய் தோறும் நம்ம வந்து அவருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றலாம். அதாவது இரண்டு விளக்குல வந்து நெய் தீபம் அல்லது உங்களால முடிஞ்சது நல்லெண்ணெய், அப்படி இல்லை நம்மளால எது முடிகிறதோ நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ நம்ம ஏற்றலாம்ங்க. கோவிலும் ஏற்றலாம் அல்லது வீட்டில் வந்து நம்ம ஏற்றலாம். மற்றும் வந்து செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில வந்து எந்த வேண்டுதல்கள் வைத்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறுங்க. காலையில ஆறுலேருந்து ஏழு, மதியம் வந்து ஒன்றுலேருந்து இரண்டு, இரவுல வந்து எட்டு டு ஒன்பது அந்த நேரங்களில் வந்து நம்ம வந்து முருகப்பெருமானுடைய அதாவது ஆறு தீபம் கார்த்திகை பெண்களான அந்த அவர்களை குறிக்கும் விதத்தில் நம்ம ஆறு தீபங்கள் ஏற்ற வேண்டும். வெற்றிலை தீபம் ஏற்றலாம். வெற்றிலையில வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பன்னீர்ல தொடச்சிட்டு நம்ம வந்து விளக்கை ஏற்றலாம்ங்க. நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ அந்த நேரத்தில் செவ்வாய் ஹோரையில ஏத்திட்டு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படின்னு நம்ம வந்து ஆறு முறை சொல்லலாம். அப்படி முடிந்தாக்க நீங்க வந்து நூத்தி எட்டு முறை ஜபிக்கலாம். மற்றும் கந்தசஷ்டி கவசம் நம்ம அந்த நேரத்துல படிக்கலாம். மற்றும் vel maral maha mandhiram நம்ம படிக்கலாம். மற்றும் பகைக்கடிதல் அப்படின்னு ஒரு இருக்குங்க, அந்த அதையும் நம்ம படிக்கலாம்ங்க. படித்து நமக்கு தெரிந்த பாடல்களை பாடலாம். முருகப்பெருமானே அந்த நேரத்துல வந்து நம்ம அருகில் இருப்பாராம். இருந்து சூட்சமாக இருந்து நம்முடைய வேண்டுதல்களை அப்படியே கேட்பார். அது விரைவில் தானாகவே வந்து நமக்கு அந்த வேண்டுதல்கள் அப்படியே கைகூடி வரும். முருகப்பெருமான் வந்து நமக்கு அருள் புரிவார். அவருடைய சக்தியான வேல் இருந்தாக்க உங்க வீட்டுல வேலுக்கு வந்து பால் அபிஷேகம் செய்யுங்க, விபூதி அபிஷேகம் செய்யுங்க. இந்த வேலுக்கு சந்தன குங்குமம் மஞ்சள் குங்குமம் வைத்து வேலுக்கு பூ பூ வைத்து அந்த வேலுக்கு வந்து அர்ச்சனை செய்யுங்கள். வேல் மந்திரத்தை கூறுங்கள். ஓம் சரவணபவ என்ற அற்புதமான மந்திரத்தை கூறுங்கள். முருகப்பெருமான் நம்முடன் கூடவே இருப்பார். என்றும் எப்போதும் எந்த நேரமும் அவர் என்றைக்கும் நம்மை கைவிட மாட்டார். அதாவது முருகப்பெருமானை வேண்டினால் குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். மற்றும் பேச்சு திறனே இல்லை அந்த குழந்தை பார்த்தீங்களா, ஐந்து வயது வரைக்கும் பேசவே இல்லை. ஆனா முருகப்பெருமான் பேச வைத்தார். அதனால முருகப்பெருமானுடைய அருள் இருந்தால் அனைத்தும் நடக்குங்க. மற்றும் வந்து தடைகள்லாம் வந்து பொடி பொடியா நீக்கி போற்றுவார். எந்த தடைகள் இருந்தாலும் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மற்றும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். எல்லாவற்றிலும் எல்லா துன்பத்திலும் எல்லா பிரச்சனைகளையும் அவர் நீக்கி போடுவார். அதனால முருகப்பெருமானை நாம வேண்டினால் கண்டிப்பாக அனைத்தும் வெற்றியே. அதனால நம்ம ஒரு மனதுடன் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் நம்ம வந்து முருகப்பெருமானை வேண்ட வேண்டுங்க. அதனால நம்ம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து விளக்கி போடலாம். முருகனுக்கு உரிய நாளான செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமையும் போடலாம். மற்றும் வந்து தினசரியே விளக்கு போடணும் அப்படின்றவங்க வந்து கோவிலில் பக்கத்தில் இருக்கிற கோவில் முருகப்பெருமான் கோவில் இருந்ததுன்னா முருகப்பெருமான் கோவிலுக்கு பக்கத்தில் நீங்கள் அங்கே போயிட்டு முருகன் சன்னதியில் வந்து விளக்கு தீபம் ஏற்றலாம்ங்க. மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் சரவண பவ, ஓம் சரவண பவன்னு சொல்லணும். முருகப்பெருமானே எழுதி கொடுத்திருக்கார் பாருங்க. நாவில் வந்து சரவண பவ அப்படின்னு குமரகுருதாசருக்கு வந்து நாவில் எழுதியிருக்கிறார் தன்னுடைய வேலால். அதனால வேல் மகத்துவமானது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அப்படின்னு இந்த பதிவை நான் முடிக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும், அதாவது அவர்களும் பலனடையட்டும். அதாவது தெரியாதவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, நிறைய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காங்கங்க நிறைய பேர். அவர்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்தாலே போருங்க, அவர்கள் வந்து நன்மை அடைவார்கள் இல்லையா. அதனால அவர்கள் நன்மை அடையும் போது என்ன ஆகும், நமக்கு நமக்கு தானாகவே நன்மையும் பலன்களும் வந்து சேரும் இல்லையா. எப்பயுமே வந்து நல்ல விஷயங்களை நிறைய ஷேர் பண்ண பண்ண நமக்கு வந்து நல்லதே நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும் என்றும். மற்றும் வந்து நம்முடைய all in one zone YouTube சேனல்ல கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா. இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதனால திருச்செந்தூர் முருகனை வந்து யாராருக்கெல்லாம் எப்பொழுது நேரம் இருக்கிறதோ குடும்பத்தோடு போய் முருகனை தரிசனம் செய்யுங்கள். திருச்செந்தூர் முருகனை நிறைய பேர் திருச்செந்தூருக்கு போயிருப்பீங்க. போகாதவங்க இருந்தீங்கன்னா எப்போல்லாம் நேரம் இருக்கிறதோ திருச்செந்தூர் முருகனை போய் தரிசியுங்கள். அற்புதமும் அதிசயமும் நடக்கும். மற்றும் போக முடியல அப்படின்றவங்க வந்து வருத்தமும் படவானா, வீட்டில் இருந்தபடியே முருகப்பெருமானை வழிபடலாம். மிகவும் தூய்மையான மனம்தாங்க தேவை பக்தி செலுத்துவதற்கு. அதனால நம்மால முடிந்த ஏதாவது ஒரு பிரசாதத்தை வைத்து நைவேத்தியம் செய்யலாம். பால், பழம் அல்லது கல்கண்டு அல்லது திராட்சை ஏதாவது ஒரு பிரசாதமாக வைத்து நம்ம நெய்வேத்தியம் செய்யலாம்ங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.